வரும் 2025 2 2 4 5 எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா 9. 18ன்ற 9க்கு இந்த 9 ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக 2025 ஸ்ரீலங்காவுக்கு அமைய போகுது. குறிப்பா பாத்தீங்கன்னா விவசாயம், தொழில் அபிவிருத்தி, அதுக்கு அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி, டெக்ஸ்டைல், இரும்பு, உணவக தொழில்கள், இதெல்லாம் மிகப்பெரிய பணப்புழக்கத்தை ஸ்ரீலங்கா மக்களுக்கு நிறைய கொடுக்க போகுது. நிச்சயமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கு கண்டிப்பாக தரைப்பாலம் அமைந்தே தீரும். இப்ப பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா இலங்கையில் நடக்கக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷன். இதுல யாரு வெற்றி பெறுவார் அப்படின்றது நீங்க மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, பக்கத்து நாடுகள் மட்டுமல்ல, உலகமே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறது. சஜித் பிரேமதாசா, இவருடைய பெயர் எண் பாத்தீங்கன்னா 44-8, பிறந்த நாள் 12/1/1967. இதெல்லாம் கூட்டினா 9, அதாவது முன்னால 12 3, பின்னால 9. இந்த 3க்கும் 9க்கும் ஒரு அற்புதமான ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இவருக்கு இருக்கு. சஜித் மிகவும் நேர்மையான ஒரு மிகவும் கோபக்காரராக இருப்பார் கண்டிப்பாக. இவர் பிறப்பு எண்ணிற்கும் விதி எண்ணிற்கும் 9க்கும் சாதகமான எண்ணில இவர் கட்சி அமைந்திருந்தாலும் கூட இவருடைய பெயர் என்ன பாத்தீங்கன்னா 44-8 அமைஞ்சிருக்கு. அனுரா குமார திசநாயக்கே. அந்த பெயருடைய கூட்டுத்தொகை 58-4. வயது ஏறக்குறைய 55 ஆகுது. இவர் பேசுனா பேசுனத அவர் நினைச்சதை செயல்படுத்தணும்ன்றத குறியா இருப்பார். அனுரா குமார திசநாயக்கேயினுடைய வருங்காலம் மிகப்பெரிய வெற்றியா தெரியுது. இந்த ரெண்டு எண்ணும் இணக்கமா இருக்கிறதுனால வருங்காலத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இணக்கமாகி ஒன்றா பயணிக்கிறது கூட வாய்ப்பு நிறைய இருக்கு. எல்லாரும் ஏற்கனவே உள்ள கட்சி சின்னங்கள்ல போட்டிடுறாங்க. இவர் சுயேட்சையா களம் காண்றது ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையாக இவருக்கு அமைய போகுது. நெஞ்சம் நிறைந்த நேயர்களே வணக்கம். நான் உங்கள் டாக்டர் JNS Selvan, எண் கணித நிபுணர். ஸ்ரீலங்கா அப்படின்ற நாட்டினுடைய விதி எண் பார்த்தா 18 ஸ்ரீலங்கான்னு கூட்டி பார்த்தா வரும் 2025 2 2 4 5 எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா 9. 18ன்ற 9க்கு இந்த 9 ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக 2025 ஸ்ரீலங்காவுக்கு அமைய போகுது. அதாவது இரும்போட தங்கத்தை ஒன்று சேர்த்தா அது ஒட்டாது, தங்கத்தோட தங்கத்தை சேர்க்கும் போல ஒட்டும். அதுபோல இந்த 9க்கு அந்த 9 ஸ்ரீலங்கா மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போவது உறுதி. குறிப்பா பார்த்தீங்கன்னா விவசாயம், தொழில் அபிவிருத்தி, அதுக்கு அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி, டெக்ஸ்டைல், இரும்பு, உணவக தொழில்கள், இதெல்லாம் மிகப்பெரிய பணப்புழக்கத்தை ஸ்ரீலங்கா மக்களுக்கு நிறைய கொடுக்க போகுது அப்படின்றது உறுதி. இது நியூமராலஜி மூலமா இன்னைக்கு நம்ம இதை முழுக்க அனலைஸ் பண்ண போறோம். இருந்தாலும் ஸ்ரீலங்கா அப்படின்ற எண்ணிலிருந்து சற்று மாற்றம், அதாவது 18 அப்படின்ற எண்ணிலிருந்து மாற்றம் கண்டால் இந்த உயர்ச்சி கண்டிப்பாக தொடர்ந்து எல்லா ஆண்டுகளுக்குமே நிலையாக நிற்கும் என்பது என்னுடைய ஆய்வு. எப்படியோ இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நாடு செழிப்போடு வளரணுன்றதான் இந்தியர்களுடைய எண்ணமும் கூட.
இன்னொரு முக்கியமான செய்தி, நிச்சயமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் கண்டிப்பாக தரைப்பாலம் அமைந்தே தீரும். இந்த 2025 செப்டம்பர் மாதத்திற்குள் அது அமையும் அப்படின்றது இந்த நியூமராலஜி மூலம் பார்க்கையில அந்த 9க்கு 9 பல ஏற்றங்களை அந்த நாடு காண வேண்டி இருப்பதால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடக்கும் என்பது திண்ணம். அதனால காத்திருங்கள், நடக்கும். சரி, இப்ப பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் நடக்கக்கூடிய பார்லிமெண்ட் எலெக்ஷன். இதுல யாரு வெற்றி பெறுவார் அப்படின்றது நீங்க மட்டுமில்ல, நான் மட்டுமல்ல, பக்கத்து நாடுகள் மட்டுமல்ல, உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா புகழ்பெற்று இந்த எலெக்ஷன்ல தெரியுது. இந்த ரன்னுல யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்றத முழுமையா இந்த காணொலியில் காணப்போகிறோம். சஜித் பிரேமதாசா, இவருடைய அதாவது பெயர் எண் பாத்தீங்கன்னா 44/8, பிறந்த நாள் 12/1/1967. இதெல்லாம் கூட்டினா 9, அதாவது முன்னால 12/3 பின்னால 9. இந்த 3க்கும் 9க்கும் ஒரு அற்புதமான ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இவருக்கு இருக்கு. அதுக்கு அடுத்து இவருடைய கட்சியினுடைய பெயர் சமகி ஜனா பாலவேகயா அப்படின்றது கட்சியினுடைய பேருடைய கூட்டுத்தொகை வந்து பாத்தீங்கன்னா 9. ஏன்னா இவருடைய பிறப்பு என்னுடைய எல்லா எண்ணையும் கூட்டுனா விதி என்னுடைய கூட்டுத்தொகை 9, கட்சியினுடைய கூட்டுத்தொகை 9. ஒரு அற்புதமான ஒரு காம்பினேஷன் இவருக்கு. சஜித் மிகவும் நேர்மையான ஒரு மிகவும் கோபக்காரராக இருப்பார். கண்டிப்பாக நேர்மைக்கு பங்கம் வந்தால் யாரா இருந்தாலும் சரி தொலைத்து விடுவார், அதுல மாற்றமே இல்லை. அவருக்கு மிகவும் நெருக்கமானவர்களா இருந்தா கூட அந்த தொலைக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பார். இவர் பிறப்பு எண்ணிற்கும் விதி எண்ணிற்கும் 9க்கும் சாதகமான எண்ணில இவர் கட்சி அமைந்திருந்தாலும் கூட இவருடைய பெயர் என்ன பாத்தீங்கன்னா 44/8 அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் இவர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் முன்னேற்றம் காண முடியவில்லை. பல முயற்சிகள் எடுக்கிறாரு, முன்னேற்றம் காண முடியவில்லை. இதுக்கு காரணம் வந்து அவருடைய பெயர் எண் 44 என்ற 8ஆம் எண் தான் காரணம் என்று நியூமராலஜி மூலம் நாம அவருக்கு சொல்றோம். இவருடைய விதி எண்ணான 9ற்கும் சிறிதளவும் செயல்பட முடியாத அந்த 44 என்ற 8ற்கும் அறவே இணக்கமற்ற சூழ்நிலை இருப்பதால் இவர் சற்று பின்னடைவாகவே இருக்கிறார். அரசியலிலும் சரி, அவர் எல்லா விஷயங்களிலும் சரி. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா அடுத்த வேட்பாளர், அதாவது 3 வேட்பாளர்களை தான் மெயினா நம்ம இப்ப எடுத்துக்க போறோம். Mister Ranil, mister Sajith, mister Anura. இந்த 3 வேட்பாளர்கள் அடுத்து நம்ம சஜித்தை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடி அனுரா குமார திசநாயக்கே அப்படின்றவருடைய அந்த பேருடைய கூட்டுத்தொகை 58/4. வயது ஏறக்குறைய 55 ஆகுது. இவர் பேசுனா பேசுனதான், அவர் நினைச்சதை செயல்படுத்தணும்ன்றத குறியா இருப்பார். ஏன்னா அந்த 58 என்ற அந்த 4ஆம் எண் கொஞ்சம் கராரா பேசும். அதுக்கு அடுத்தபடி இவருடைய பிறந்த நாள் பாத்தீங்கன்னா 24/11/1968. இந்த 24 ஆட பாட அனுபவிக்க பிறந்த எண். எல்லாம் மெஜஸ்டிக்கா இருப்பாரு. பல பொருட்களை வாங்கி குவிப்பதுல கவனமா இருப்பாரு. கூட்டுத்தொகைன்னு பாத்தீங்கன்னா 5. இது பிரபஞ்ச சக்தியுடைய எண். இவருடைய கட்சியினுடைய பெயர் பாத்தீங்கன்னா நேஷனல் பீப்புள்ஸ் பவர். இதனுடைய கூட்டுத்தொகை 94. அதே மாதிரி இவருடைய பெயர் எண் பாத்தீங்கன்னா கூட்டுத்தொகை வந்து 58 4. கட்சியினுடைய அந்த கூட்டு எண் பாத்தீங்கன்னா 94 அப்படின்ற 4. இது ரெண்டுமே அவருக்கு வந்து சார்பா தான் இருக்கு. இருந்தாலும் எல்லாத்துலயுமே வந்து இவர் சொன்னதைத்தான் மற்றவர்கள் கேட்கணும் அப்படின்றது மட்டும் பப்ளிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு அன்ஈசியா இருக்கு. அதை மட்டும் இவர் குறைச்சிக்கிட்டாருன்னா நல்லது. அனுரகுமார திசநாயக்கையினுடைய வருங்காலம் மிகப்பெரிய வெற்றியா தெரியுது இவருக்கு. ரணில் விக்ரமசிங்கே போன்று இவரும் 24ஆம் தேதி பிறந்திருக்காரு. எல்லாத்தையும் கூட்டினா 5. அவரும் பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி பிறந்திருக்காரு. எல்லாத்தையும் கூட்டினா 5. இப்ப இந்த ரெண்டு எண்ணும் இணக்கமா இருக்கிறதுனால வருங்காலத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இணக்கமாகி ஒன்றா பயணிக்கிறது கூட வாய்ப்பு நிறைய இருக்கு. இதனால காலப்போக்கில் இணைவதால நாட்டிற்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லது அப்படின்றது மாதிரி மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இந்த தேர்தலில் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக அனுரா திகழ்வார். அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இவருடைய பேச்சு மிகப்பெரிய அளவுல அங்கே பிரளயமா வரப்போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இவருடைய எண் வந்து சிறப்பா இருக்கு. வருங்காலம் மிகவும் பிரகாசமா இருக்கிறதுனால மக்கள் மனதுல நீங்காத இடம்பெற்றும் அளவிற்கு இவருடைய கட்சி உருவெடுக்கும். அதாவது பெரிய ஒரு அமைப்பா கண்டிப்பாக உருவெடுக்கும். அதனால அடுத்து வரும் 5 ஆண்டுகள்ல கழித்து வரக்கூடிய எலெக்ஷன்ல அனுராவிற்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்ப நம்ம சஜித் பிரேமதாசாவை பத்தி பார்த்தோம், அனுரா குமாரதாச திசநாயக்கவை பற்றி பார்த்தோம். இப்ப நிறைவா வந்து இந்த ரன்னுல வெற்றி பெறக்கூடியது யாரு அப்படின்றத பார்ப்போம். அதுல இப்ப இந்த ரன்னுல ஃபைனலா இவரை பத்தி நம்ம அனலைஸ் பண்ண போறோம். மிஸ்டர் ரணில் விக்ரமசிங்கே. இவருடைய பெயர் பார்த்தா ரணில் விக்ரமசிங்கே அப்படின்னு 54 அப்படின்ற 9ஆம் எண்ணில் இருக்கு. இது ஒரு வெகு சிறப்பான எண். 54 அப்படின்றது ஒரு சிறப்பான எண். பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா 24/3/1949 பிறந்திருக்காரு. அனுரா வந்து எப்படி 6ஆம் எண் 24னா 6, எல்லாத்தையும் கூட்டினா 5. அது மாதிரி இவருக்கும் 24 6, எல்லாத்தையும் கூட்டினா விதி எண் வந்து 5. இப்ப 75 வயதாகிறது மிஸ்டர் ரணில் அவர்களுக்கு. சுயேட்சையா இப்ப வந்து களம் காண்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். அதாவது எல்லாரும் ஏற்கனவே உள்ள கட்சி சின்னங்கள்ல போட்டிடுறாங்க. இவர் சுயேட்சையா களம் காண்றது ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையாக இவருக்கு அமைய போகுது. இவருக்கு எலெக்ஷன் கமிஷனால ஒதுக்கப்பட்ட சின்னம் பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர். 1977 நடந்த எலெக்ஷன்ல UNP மூலமா இவர் MP ஆகி முதன் முதலாக இலங்கையினுடைய இளம் அமைச்சராக பதவியேற்கிறார். இது ஒரு பெரிய விஷயம். 1983 முதன் முதலாக பிரதமர் ஆகிறார். கடந்த காலகட்டத்தில் 6 முறை இவர் வந்து பிரதமராக பதவி வகிச்சிருக்காரு. ஆனா எந்த ஒரு காலத்தையும் முழுமையா அவர் அந்த 5 ஆண்டுகள் அல்ல 4 ஆண்டுகள் நினைக்கிறேன் இலங்கையில அந்த ஆண்டுகளை இவர் பிரதமரா முழுமையா அனுபவிச்சதில்லை. ஏன்னா இடைக்காலம், அந்த முற்காலம், பிற்காலம் இப்படித்தான் வருவாரு. இதுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிறது கூட இவர் வந்து ஒரு நாமினேட்டட் ஜனாதிபதியா தான் இருக்காரு. முன்னால பிரதமர் 6 முறை இருந்திருக்காரு, இருக்க முடியல. இந்த ஜனாதிபதியும் பாருங்க, யாரையோ ஒருத்தர் தூக்கி வைக்கிறதுக்கு பதிலா இவரை மஹிந்த ராஜபக்சே தூக்கி வச்சது மாதிரி வச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா ரணில் அப்படின்ற பேர்ல நில் NIL அப்படின்ற ஒரு சொல் ஒலி புரோனாலஜி வருது. இந்த நில்லுன்றது அப்பப்ப நிறுத்தி போடும், இவரை தடை போட்டுரும். இப்பொழுது டிப்ஸாக வழங்கப்பட்ட ஜனாதிபதி தான் இவர், அந்த மாதிரி தான் இருக்காரு. இந்த எலெக்ஷன் வந்து தற்போது நடைபெற உள்ள எலெக்ஷனுடைய டேட்டு பாத்தீங்கன்னா 21/9/2024. இந்த தேதி வந்து ரணிலுக்கு கடும் நெருக்கடியான ஒரு தேதியா தான் இருக்கு. அதாவது எலெக்ஷன் டேட் எப்படி நெருக்கடி அப்படின்னா, வேட்பாளர்கள் அதாவது சஜித்னாலேயும் அனுரானாலேயும் மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலை இவங்களுக்கு ஏற்படுத்துற மாதிரி தான் தெரியுது. சென்ற ஆண்டுகள்ல நாட்டினுடைய பொருளாதார ஏற்றத்தை நிலைப்படுத்திய பெருமை வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு நிச்சயமா இருக்கு. இதனால மக்கள் மனதுல இவர் நீங்காத இடம் பெற்றிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். எலெக்ஷன் தேதி 21 அமைஞ்சதுனால ரணிலுக்கு எதிர்கட்சினால கடும் நெருக்கடி ஏற்பட்டாலும் கூட இறுதி வெற்றி அவருக்கானதாகவே தெரியுது, அறிய முடிகிறது. ஏன்னா காலப்போக்கில் பல கட்சி எம்பிக்களுடைய ஆதரவும் இவருக்கு நிச்சயமா இவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரன்னுல ரணிலே வெற்றி பெறுவார் என்று நியூமராலஜி மூலம் அறியலாம். என்னுடைய ஆய்விலிருந்து இந்த செய்தியை உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இயற்கையினுடைய அந்த வரப்பிரசாதம், எல்லோரும் நல்லா இருக்கணும். இருந்தாலும் யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். அந்த ஜெயிக்கும் வல்லமையுடைய வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கேயே முதன்மையாக தெரிகிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.